ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அஞ்சு அஞ்சு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு பிளவுஸு. சரிங்களா? இந்த அஞ்சு பிளவுஸ்க்கு அஞ்சு லைனிங் இருக்குது. சரியா? இது வந்து ஒரே கட்டிங்கில் வந்து எல்லாமே கட் பண்ணணும். இதுக்கு வந்து அளவு பிளவுஸ் வந்து பாருங்கள், இதுதான் அளவு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அதுக்கு மேலே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சிசர் போட்டு கட் பண்ணணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு மூணு பிளவுஸ் கட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு அளத்தி வச்சு மறுபடியும் ரெண்டை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து மூணு பிளவுஸ் மட்டும் நான் இப்போ மூணு லைனிங் கிளாத் மட்டும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இந்த பிளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு மீட்ரு வேணும். இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து ஒரு மீட்ரு வேணும். ஏன்னா இது பத்தரை இன்ச்சு இருக்குது சுற்றளவு. பத்தரை இன்ச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பிளவுஸ் இது. சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு மீட்ரு கிளாத் வேணும். பாருங்கள், மூணு கிளாத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். மறுபடியும் ரெண்டு வந்து அப்புறம் தைச்சு அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறதை பார்க்கலாம், எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் வந்து ஃபஸ்ட் இது வந்து அடித்து திருப்பறக்காக ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம விட்டுக்கலாம். இங்கே அரை இன்ச்சு கரெக்டாக விட்டோம்னா தான் ஒரு கால் இன்ச்சில் தையல் போட்டாலும் ஒரு கால் இன்ச்சு நிற்கும். இந்த கால் இன்ச்சு எதுக்கு அப்படின்னா, இங்கே ஷோல்டர் நம்ம வந்து டைட்டாக தைக்கிறோம் இல்லைங்களா? இந்த டைட்டாக தைக்கும் போது இந்த கால் இன்ச்சு வந்து இதுக்கு வந்து ஈக்குவல் ஆயிரும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்தால் இது எக்ஸ்ட்ரா நம்ம ஷோல்டருக்கு துணி விட்டோம்னா கண்டிப்பாக ஷோல்டர் வந்து ஃபால் ஆகும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸ் தான், எந்த டைலரும் சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்காக நான் சொல்லிகிட்ருக்கேன் நான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? பாருங்கள், இப்போ வந்து கால் இன்ச்சு போதும், ஆனால் நான் அரை இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து ஹைட் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்க்கலாம். ப்ளவுஸ் வச்சு தான் அளவெடுக்கிறேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வச்சு தான் நான் அளவெடுக்கிறேன். இதனுடைய ஹைட் வந்து எவ்வளோன்னு ப்ளவுஸை வச்சே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ளவுஸு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இடுப்பு வரைக்கும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு கரெக்டாக இந்த எட்ஜில் வச்சு இப்படி நீட்டாக அப்படி பண்ணி இந்த ஷோல்டர் இருக்கு, இந்த ஷோல்டர் தையல் இருக்கு இல்லையா, இந்த தையலுக்கு மேலே தான் வந்து கோடு போடணும். சரிங்களா? இது லைனிங் கிளாத்னால இந்த தையலுக்கு மேலே மேலே இப்படி கோடு போட்டு பாருங்க, ஒரு கால் இன்ச்சு இருக்கிற அளவுக்கு கோடு போட்டால் போதுங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம கோடு போட்டோம்னா தான் இங்கே டைட்டாக தைக்கும் போது இது வந்து உங்களுக்கு கரெக்டாக ஈவனாக வந்து டைட்டாக ஃபிட்டாக நிற்கும் ஷோல்ட்ரு. இது வந்து எந்த டைலரும் சொல்லித் தர மாட்டாங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகேங்களா? எல்லோரும் இது இது வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு வைக்க சொல்லுவாங்க, இல்லை அரை இன்ச்சு வைக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அப்படியெல்லாம் வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு ஒரு சின்ன தையல் அளவு நீங்கள் பிடிச்சிங்கனாலே ஷோல்டர் வந்து ஃபிட்டாக நிற்கும். இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் துணியெல்லாம் விட்டுட்டு இருக்க வேண்டாம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம அளவு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்றளவு பார்க்கலாம். இப்போ உயரம் எடுத்தாச்சு. உயரம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இது சுற்றளவு. இப்போ இந்த ஆம்கோலுக்கு இந்த ஆம்கோலுக்கும் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
நல்லா நீட்டாக இப்படி விரிச்சுக்குங்க. இந்த நெக்கெல்லாம் இப்படி குறுக்க குறுக்கின மாதிரி இப்படி இழுத்து விட்டுக்கணும். இப்படி பார்க்கும்போது இருபதரை இன்ச் இருக்குது. சரிங்களா? இருபதரை இன்ச் இருக்குது. இந்த இருபதரை இன்ச்சில் பாதி பத்தேகால். அப்போ பத்தேகால் வந்து இங்கே வைக்கணும். பத்தேகால் வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து சுற்றளவு மார்க்கு. இப்போ இந்த இடத்த வந்து கோடு போட்டுக்கலாம். தையலுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? தையலுக்கு போட்டாச்சு. இப்போ வந்து இந்த இடுப்போட உயரம் ஆம்கோல் வரையணும் இல்லைங்களா, அதுக்காக பார்க்கலாம். ஆம்கோல் வரைகிறது எப்படின்னா இந்த இடுப்போட உயரம் துணியை வந்து எப்போவுமே எக்ஸ்பெண்ட் பண்ணி இழுக்கவே கூடாதுங்க. இருக்கிறத நார்மலாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். சரிங்களா? ரொம்ப இழுத்தெல்லாம் வந்து நம்ம தைக்க வேண்டாம். அப்படி சுருங்கின மாதிரி துணி கொடுத்தாங்கன்னா நம்ம அயன் பண்ணிவிட்டு நீட்டாக வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த இடுப்போட அளவு எடுக்கிறேன். இந்த இடுப்பு பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுலேருந்து மறுபடியும் அதே அளவு வச்சு அதுலேருந்து இந்த தையல் இருக்கு இல்லையா, இந்த தையலுக்கு மேலே இந்த தையல் வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு விடணும். நீங்கள் வந்து ஒரே ஒரு மார்க் பண்ணாலே போதும். தையலுக்கு ஒன்று, பக்கத்தில் கொஞ்சம் துணி விடுறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. இப்போ இப்படி வைக்கிறீங்கல்ல, வச்சுட்டு இங்கே ஒரு தையல் இருக்கு இல்லையா, இந்த தையலுக்கு மேலே இந்த தையல் வரைக்கும் மார்க், அதுக்கு மேலே ஒரு துண்டு துணி மட்டும் விட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு தையலெல்லாம் தே இந்த மாதிரி இன்னொரு கோடு அந்த மாதிரிலாம் தேவையே இல்லைங்க. ஒரு அதை அதை விட கொஞ்சம் தையலுக்கு எவ்வளோ விடுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா போதும். ஒரு கோடு போட்டாலே போதுங்க. ஸோ இது வந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து இடுப்போட உயரம். சரியா? அதே மாதிரி இங்கே வந்து நெக்குக்கு வந்து வரைஞ்சி உயரம் வந்து வரைஞ்சிருக்கும், அதையும் வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். சரியா? கோடு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முதுகோட உயரம், முதுகுக்கு அப்படி தான் இப்போ ரெண்டாக மடிச்சுக்குங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இந்த முதுகு எவ்வளோ உயரம் இருக்கோ அதை வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இதுவும் அப்படி தான், இந்த இடத்த வரைக்கும் வருது உயரம், அதுக்கு மேலே தையலுக்கு கொஞ்சம். ஸோ ரெண்டு கோடு வேண்டாம், ஒரு கோடு போட்டிங்கனாலே போதுங்க. இங்கேருந்து இப்படி வச்சு ஒரு தையலுக்கு மட்டும் ஒரு கோடு இப்படி போட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இது வந்து உயரம், இடுப்போட உயரம். இதையும் வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்தது இது ரெண்டாக இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கங்க. ஃபோல்டு பண்ணி இந்த இடத்த வந்து இப்படி வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இந்த முதுகு இங்கே வச்சுருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல இருந்து இந்த துணி வந்து இப்படி கிராஸாக தான் போகணுங்க. சரியா? எதுக்கு கிராஸ் அப்படின்னா நம்ம இங்கே ரெண்டு டாட் பிடிச்சிருக்கோம். இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட் பின்னாடி பிடிப்போம் இல்லையா? இந்த டாட் பிடிக்கும்போது துணி வந்து இந்த சுற்றளவு வந்து கம்மியாக இருக்கும். அதாவது இதனுடைய பிரத்துக்கும் இந்த பிரத்தும் கம்மியாக இருக்கும். சரிங்களா? எதனால் அப்படின்னா இந்த டாட் பிடிக்கிறனால. ஸோ இது வந்து இப்படி கிராஸ் வச்சு தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இதுக்கு நேராக இப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கழுத்து வந்து இப்படி இழுத்துட்டு போயிருங்க. சரியா? இப்படி இழுத்துட்டு போயிடும். அதனால இந்த கழுத்து கரெக்டாக வரணுங்கிறக்காக இப்படி தான் நம்ம வந்து வைக்கணும். இந்த எண்டுக்கிட்ட தான் நம்ம முதுகுக்கிட்ட வைக்கணும். சரியா? இப்படி கிராஸ் வைக்கணும். இப்போ இந்த டக்கை பிரித்து விட்டுட்டோம்னா ஈவனாக வந்துடும். இந்த டக்கு பிடிச்சனால தான் நான் இப்படி வைக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் இப்போ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ பாருங்க, கரெக்டாக இப்படி பிடிச்சாலே கரெக்டாக நெக்கு வந்து விழுகும் இந்த இடத்துல. இப்போ இதுவும் அப்படி தான். இது வந்து கரெக்டான அளவு. அதுக்கு மேலே உத்துணூண்டு வந்து நம்ம தையலுக்கு விடணும். ஸோ தையலுக்கு விட்ட மாதிரியே ஒரு கோடு போட்டுக்கலாம். சரியா? அதே மாதிரி இதனுடைய உயரம் வந்து ஏற்கனவே நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் தையல் இங்கே இருக்குது. ஷோல்டருக்கு தள்ளி ஒரு தை ஒரு கோடு போட்டுக்குங்க. அவ்வளோதான். இவ்வளோதான் மார்க்கிங். இப்போ இது வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆம்கோல் வரையணும். ஆம்கோல் வரைகிறது எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த வரைஞ்சிருக்கு இல்லையா, இதுலேருந்து இதுலேருந்து இங்கே எவ்வளோ இருக்குது, ஆறரை இன்ச் இருக்குது. இதில் பாதி வந்து மூணே கால் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து எவ்வளோ இருக்குது, மூன்றரை இன்ச் இருக்குது. மூன்றரை இன்ச் இருக்குது. மூன்றரை இன்ச்சில் ஒன்றே முக்கால் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் வந்து ஷோல்டர் வந்து ரொம்ப அகலமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு செக்கப். ஆமாங்க, ஒரு கால் இன்ச்சு எச்சா இருக்குது. ஸோ கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கலாம். இந்த அளவு நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நம்ம அளந்து பார்த்துக்கணும். சரியா? இப்போ பாருங்கள், இது கீழே அளவு வந்து நாலு இன்ச்சு வருது. ஸோ இதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு, நாலு இன்ச்சுக்கும் போது ரெண்டு இன்ச்சு வருது. இது தப்பான கோடு. இப்போ இங்கே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம் ரெண்டு இன்ச்சில். இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த டேப்புக்கு மேலே மேலே ஒரு கோடு போட்டிங்கன்னா போதுங்க. இப்போ இங்கேருந்து இதை மட்டும் கர்வ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ மேலேருந்து அப்படியே ஒரு கர்வ் பண்ணிக்கோங்க. இதை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரவுண்ட் நெக்கு, ரவுண்ட் நெக்கு இப்படி, அவ்வளோதான். இதை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இங்கே அர்க்காட் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு அர்க்காட் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நெக்கு நமக்கு பத்தலை, சின்னதாக இருக்குது அப்படின்னா இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தையல் போட்டிருக்கு இல்லையா இதில், அவ்வளோதான். இப்போ கரெக்டாக வந்துடும். இவ்வளோதான். இப்போ வந்து பேக் தட்டு வெட்டியாச்சு. இந்த ஸ்லீவுக்கு வந்து நாலாக ஃபோல்டு பண்ணிட்டேன். அப்படியே ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இது வந்து இங்கே வந்து துணி வந்து நம்ம ஒட்டு கொடுக்கணும். அது வந்து அந்த சைடு நம்ம கட் பண்ணோம்னா துணி ஒட்டு கொடுக்க வேணாம். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறேன் நான். நான் ஒட்டு கொடுத்துக்கிறேன் துணியை, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம நாலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு என்னோடய ஹைட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ப்ளவுஸை வந்து இப்படி ரைட் சைடு சாரி ஆமாம் ரைட் சைடு வந்து வச்சுக்கணுங்க. ரைட் சைடை வந்து இப்படி குப்புற போட்டால் தான் இந்த பேக் சைடு வந்து நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். இப்படி போட்டு தான் நம்ம அளவு எடுக்கணும். இப்போ இப்படி மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹைட் எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த ஹைட்லேருந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆம்கோல் தையல்லேருந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, சரியா? அப்புறம் ரெண்டு தையலாச்சு. இப்போ இது என்ன பண்ணணும், இதனுடைய அளவு வந்து நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இப்போ துணியில தான் நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறரை இன்ச்சு ஹைட்டு வருது. இந்த ஆறரை இன்ச்சு வந்து வரைஞ்சிருக்கேன். இந்த ஆறரை இன்ச்சுலேருந்து பாருங்கள் மூணு இன்ச்சு கம்மி பண்ணணும். எங்கே மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஆம்கோலோட அளவு, சரியா? இது வந்து ஆம்கோலோட அளவு. இப்போ என்ன பண்ணணும், இதையும் இதையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து ஒரு இன்ச்சு, ஆம்கோல்லேருந்து ஒரு இன்ச்சு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இன்னொன்று வந்து ஒரு இன்ச்சு, ரெண்டு ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, இங்கே வந்து ஒரு இன்ச்சு. இந்த மூணை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட் வந்து இதுலேருந்து இந்த மேலே வரைக்கும் எட்டு இன்ச்சு இருக்குது சுற்றளவு, சரியா? இந்த எட்டு இன்ச்சு சுற்றளவில் வந்து பாதி எவ்வளோன்னு பார்க்கணும். நாலு இன்ச்சு இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நாலு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மட்டினிட்டு இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ஸ்லீவுக்கு ஒன்று ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, இங்கே வந்து ஒரு இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு. இந்த நாலு மார்க் பண்ணால் ஸ்லீவ் கட்டிங் பண்ணிடலாம். இப்போ இது மார்க் பண்ணிட்டோமா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இது இப்படி ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் கொண்டு வந்து இங்கேருந்து இந்த ஆஃப் இன்ச்சில் சேர்த்தி இங்கேருந்து இந்த ஒரு இன்ச்சில் போய் சேர்த்திக்கணும். உங்களுக்கு சேர்த்து தெரியலனா இப்படி ஸ்கேல் வச்சு இப்படி கோடு போட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
இங்கேருந்து இப்படி கொண்டு போய் இப்படி இது வரைக்கும் கொண்டு போய் இங்கிட்ட துணி வரும், இங்கிட்ட எக்ஸ்ட்ரா துணி வரும். ஸோ அது வந்து ஜாயின் பண்ணணும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இப்படி நான் போட்டிருக்கேன் நான். சரிங்களா? பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச் இருக்கு இல்லையா, இந்த ஒரு இன்ச்சிலேருந்து லைட்டாக இப்படி போய் இந்த ஹாஃப் இன்ச்சில் விட்டு அதே ஒரு இன்ச்சில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆம்கோல் கட்டிங் புரியும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நான் இது இப்படி கட் பண்ணிடுறேன். இப்போ நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த பீஸ் இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த பீஸை வந்து சைடில் பூரா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி கட் பண்ணுறோம் இல்லையா, இந்த பீஸ் வந்து கரெக்டாக வரும் இதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு. இதை அப்படியே திருப்பி போட்டோம்னா. ஸோ நான் அப்புறம் தைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இந்த ஷேப் கட் பண்ணால் ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் டைப் இருக்கு இல்லையா, அந்த ஓப்பன் சைடு இது வந்து நம்மளை பார்த்த மாதிரி இப்போ போட்டுக்கங்க. இது வந்து கிராஸ் கட்டிங் ஃப்ரண்ட் வெட்டுறதுக்காக இந்த ஓப்பன் இருக்கிற இடம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும் இப்போ. சரிங்களா? இப்போ பேக் சைடு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த பேக் சைடு கட் பண்ணதை கரெக்டாக இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுவும் அப்படி தான் சிம்பிள். ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு ஆம்கோல் சைடு இது மூணையும் வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இருக்கு இல்லையா, அந்த முதுகு, இந்த முதுகு கிட்ட கரெக்டாக இப்படி ஒரு கோடு வச்சு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க ஃப்ரண்ட் நெக் வரையறக்கு. சரியா? பாருங்கள், ஃப்ரண்ட் நெக் எப்படி வரைகிறேன்னு பார்க்குறேன். இது வந்து ஹூக் இருக்கு இல்லையா, ஹூக் இடத்துல தான் வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கே போடணும். இப்போ இந்த ஷோல்டர் கிட்ட வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன ஃபால் மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஃப்ரண்ட்டு நம்ம அளக்கும் போது இந்த இடம் கால் இன்ச்சு விட்டுறணும் உயரம். சரிங்களா? ஏன் உயரம்னா இந்த பேக்கு கிளாத்துக்கு வந்து கீழே துணி விட்டுருக்கோம், ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கீழே துணி விட போகிறதில்ல. அதனால வந்து இங்கே கால் இன்ச்சு விட்டுருங்க இந்த ஃப்ரண்ட்டு துணிக்கு. சரியா? விட்டுட்டு பாருங்கள், இப்படி ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சு கரெக்டாக இந்த ஊக்குக்கிட்ட இங்கே ஒரு கால் இன்ச்சு விட்டுறணும். ஏன்னா இங்கே துணி மடிஞ்சு போகும், அதுக்கு அந்த கால் இன்ச்சு விட்டுட்டு இது எவ்வளோ ஹைட்டு வருதோ ஹைட்டுக்கு மேலே ஒரு தையல் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மார்க் பண்ணிவிட்டு இது இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த இடம் லைட்டாக ஒரு பெண்ட் போட்டுக்கோங்க. இது வந்து ரவுண்ட் நெக்கு. அவ்வளோதான். இப்போ இது இது அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்றேன். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ண முடியல, வரைய வேண்டாம் அப்படின்னா இந்த துணியை வச்சு அப்படியே கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த துணி அப்படி வச்சு கரெக்டாக அவ்வளோதான். இங்கே ஒரு அர்க்காட் போட்டு வச்சுக்கோங்க, ஏன்னா அது தையலுக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு மட்டும் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த நீளத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த கோடு போடுறதுங்க, கோணையாக போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கோடு போடுறது. இந்த துணியை எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த நெக்கு வந்து நம்ம வந்து த கட் பண்ணணும். வந்து கட் பண்ணுறேன். அந்த வளைவுலேயே கொண்டு போய் அழுங்கான்னு இப்படி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த வந்து பேக் துணியை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ முன்னாடி மட்டும் அந்த அளவுகள் மட்டும் நம்ம அள அளக்கணும். இப்போ அளவு பிளவுஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டு துணி இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரண்ட்டு து ஃப்ரண்ட்டு அதாவது ரைட் சைடு அந்த கிளாத் வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அளவு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஷோல்டரும் பிடிச்சிக்குங்க, இந்த டக்கும் பிடிச்சிக்குங்க. இங்கே துணி ஏற்கனவே ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கோம், மேல் பக்கம் கால் இன்ச்சு துணி விட்டுருக்கோம். அதுலேருந்து தான் நம்ம இறக்கணும். அப்போ தான் ஃப்ரண்ட்டில் வந்து மே தொங்காமல் இருக்கும், அதாவது இழுக்காமல் இருக்கும். அதுக்காக இந்த கால் இன்ச்சு விட்டுட்டு பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சு துணியெல்லாம் இழுக்க வேண்டாம். இந்த டாட் இங்கே இருக்குது, டாட்லேருந்து இறக்கம் வந்து இங்கே இருக்குது, இறக்கத்துக்கு இங்கே ஒரு தையலுக்கு ஒரு மார்க்கு. இங்கே டாட்டு, டாட்லேருந்து இந்த டாட்டு எவ்வளோ உயரம் வந்திருக்கு அதுலேருந்து வந்து ஒரு சின்ன மார்க். இதுக்கு ரெண்டு மார்க் போட வேண்டாம், ஒரு மார்க் போட்டால் போதும் தையலுக்காக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடுப்பு பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது இடுப்பு. ம் அப்போ இதை வந்து பாருங்கள், இங்கேருந்து இந்த இடுப்பு கிட்ட தையல், இது பக்கத்தில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. தையலுக்காக அது விட்டாச்சு. இது மாதிரி இங்கேயும் அப்படி தான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். டபுள் டபுள் கோடு எல்லாம் போடுவாங்க, நான் சிங்கிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் அப்படி தான். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஹூக் இருக்கு இல்லையா, இந்த ஹூக்கு பட்டி வச்சுக்கலாம். ஹூக்கு பட்டி வச்சு இதுலேயும் அப்படி தாங்க. அதாவது வந்து இங்கே ஒரு தையலுக்கு கால் இன்ச்சு, இந்த டாட்டுக்கு கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு தையல் அளவு, இதெல்லாம் வந்து விடணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். மொத்தமாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கரெக்டாக வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து விட்டுருங்க, அரை இன்ச்சு வந்து விட்டுருங்க. அரை இன்ச்சு விட்டுட்டு அந்த எண்டிலிருந்து எவ்வளோ இறக்கம் வருதோ அது ஒரு மார்க்கு, கீழே இது ஒரு மார்க்கு, அவ்வளோதான். சரிங்களா? பாருங்கள், இப்போ எண்டிலிருந்து வைக்கும்போது இந்த தையல் இங்கே இருக்குது, இந்த இருக்கிற துணி வந்து டாட் பிடிச்சிக்கலாம். இதெல்லாம் அக்யூரேட்டாலாம் கணக்கு பார்க்கணுங்கிறதுலாம் கிடையாது, டாட் பிடிக்கணும் அவ்வளோதான். சரியா? இதுக்கு மொத்தத்தில் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்குங்க. விட்டுட்டு இதை அளந்துக்குங்க. இங்கே தையல், இங்கே வந்து தையல், இதுக்கு தையலுக்கு விட்டுருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது வந்து டாட் வந்து நம்ம வைக்கணும். டாட் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். இந்த அளத்து துணியில் பாருங்கள், இங்கேருந்து இவ்வளோ வரைக்கும் இருக்குது. இங்கே கொஞ்சம் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு பாருங்க, இங்கேருந்து இங்கேருந்து மார்க் பண்ணி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு இந்த டாட் வந்து எவ்வளோ இருக்கோ பிரெத்தை, அந்த பிரெத்தை வந்து இங்கே அளந்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வருது. ஸோ இது கட் பண்ணி இதோட ஜாயின் பண்ணாலே உங்களுக்கு இந்த ரெண்டு டாட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்போ இங்கேருந்து இப்படி ஒரு கோடு போடுறோம். அதே மாதிரி இங்கேருந்து இது கோடு போடுறோம். சரியா? இப்போ இது வந்து இங்கேருந்து இங்கேருந்து எவ்வளவோ அதுதான் இங்கேயும். சரிங்களா? இப்போ இங்கேருந்து எவ்வளோன்னு பார்க்கலாம். ஒன்றே கால் இன்ச் இருக்குது. அதே ஒன்றே கால் இன்ச்சு இங்கே மேலே வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டும் வந்து டாட் பிடிக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த இடத்துல அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இது கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டாக மடித்து இந்த இடத்துல ஒரு அட்கட் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சு பாருங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு அட்கட் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க ஃப்ரண்ட் கட்டிங். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இது ஒரு கிளாத் எடுத்து அப்படியே இன்னும் ரெண்டு கிளாத்தில் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அஞ்சு ப்ளவுஸையும் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க இது கட்டிங். நெக்ஸ்ட் வந்து இந்த மிச்சம் இருக்கிற துணியில் வந்து அளவு பிளவுஸ் வச்சு நம்ம பட்டி அதெல்லாம் வந்து நம்ம தைச்சிக்கலாங்க. ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Next அஞ்சு ப்ளவுஸு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன்.